Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிற தகவல் என்னன்னா முதுமை. நிறைய பேருக்கு இந்த முதுமைன்னு யோசித்தாலே பயம் வந்துடும், வருத்தம் வந்துடும். என்ன ஆக போகுது, எப்படி ஆக போகுது. உண்மையில் அதை நினச்சி பயப்படணுன்ற அவசியம் இல்லை. இன்றைக்கி செய்கிற விஷயங்களை சரியாக செய்தால் முதுமை நம்மளை தீண்டாது. முதுமைக்கான பல வகையான காரணங்கள் இருக்குது. முக்கியமான விஷயம், இப்போ வேலை செய்கிறவங்க திடீர்னு ஓய்வு பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் என்ன ஆயிடணும்னா, நேரம் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ சும்மா உக்காந்து எதுவும் பண்ணத்துக்கு இல்லைன்ற போது இந்த அறிவும் மனமும் என்ன பண்ணோன்னா தப்பு தப்பாக தகவல் ஊட்டும். நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் உட்காந்துருக்க. இந்த மாதிரி சிந்தனைகள் வரும்போது தான் உடம்பும் தன்னோட தன்மையை இழக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போது ஏதாவது செயல். இப்போ நம்மளுக்கு சின்ன வயசில் பாடணும், பாட்டு கற்றுக்கணுன்னு விருப்பப்பட்டிருப்போம், நேரம் இருந்திருக்காது. இப்போ நேரம் இருக்குல்ல, போய் பாட்டு கற்றுப்போம். ஆடணும்னு நினச்சிருப்போம், வாய்ப்பு கிடச்சிருக்காது. இப்போ போய் ஆடலாமே. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். செடி வளர்க்கணும்னு நினச்சிருப்போம், அப்போ நேரம் இருந்திருக்காது, அதை செய்யலாம். அப்போ மொதல் விஷயம், நம்மளை நம்ம சுறுசுறுப்பாக வச்சிருக்கணும். நம்ம உடல் ரீதியாக மட்டும் இல்லை, முக்கியமாக அறிவு ரீதியாக. இந்த மூளைக்கு வந்துட்டு வேலை கொடுத்தா மட்டும்தான் அது இயங்கிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி சொங்கும். அப்போ இந்த மாதிரி சுடாக்கு மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது உட்காந்து போடலாம். விடுகதைகள் கேட்டு அதுக்கு பதில் சொல்லலாம். இந்த கிராஸ்வேர்ட் பசில்னு சொல்லுவாங்க, அது பண்ணலாம். இதெல்லாம் என்ன பண்ணோன்னா நம்மளோட மூளையை நல்ல உச்சக்கட்ட செயல்பாடில் வச்சுருக்கோம், அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு பிறகு நம்மளோட உடல் ரீதியாக கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். என்ன பண்ணோன்னா அதுக்கு செயல்பாடு கொடுக்கணும், நடக்கணும், குனிஞ்சி எந்திரிக்கணும், உடம்ப கொஞ்சம் ஆட்டணும். இது ஆட்டணுன்னு எப்படின்னா, கொஞ்சமாக மியூசிக் போட்டுட்டு left and right, front and back, sideways, இது எல்லாமே கொஞ்சம் நம்ம பண்ணினோம்னா அந்த உடலில் இருக்கிற எல்லா ஜாயின்ஸும் இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே லூஸாக இருக்கும். லூஸாக இருந்துச்சுன்னா சிரமம் வராது. நம்ம அதை வந்துட்டு அப்படியே விட்டு வைக்கும்போது தான் நாட்கள் பட பட என்ன ஆகிடும்னா அது இயங்குறதுக்கு சிரமப்படும். இப்போ ரெண்டு விஷயம் சொல்லியாச்சு, மூளைக்கு சொல்லியாச்சு, உடலுக்கு சொல்லியாச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் மனம். இப்போ இந்த மனம் வந்துட்டு நல்ல ஒரு உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா உண்மையாக சொல்கிறேன், நம்மளுக்கு உடலுக்கு எதுவும் வராது. நான் கவனிச்சிட்டேன், புரியுதுங்களா? எப்போவுமே என்ன ஏதோ ஒரு நண்பர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இறைவன் பற்றியான ஒரு சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கும்போது பயங்கர உற்சாகமாக ஆயிடுவேன். அன்றைக்கு பார்த்தா அப்படியே சுறுசுறுப்பாக தூக்கம் வராது, தொய்வு வராது, எவ்வளோ நேரம் வேணுமாலும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்க முடியுது என்னால். மற்ற நேரத்தில் அப்படியே சொங்கி மாதிரி உக்காந்துருப்பேன். அப்போ தான் எனக்கு புரியுது இந்த உற்சாக சக்தின்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்னு. இந்த உற்சாக சக்தியை நம்ம சீராக வச்சுக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா நல்ல நட்புகள். நட்புகளோட மதிப்பை என்னால் வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. எப்பேற்பட்ட நட்பாக இருக்கணும் தெரியுங்களா? இப்போது நம்மளுக்கு ஒரு 70 வயசு ஆகுது, எனக்கு என்னன்னு தெரில, டான்ஸ் கற்றுக்கணும் போல் தோணுதுன்னு சொல்லும்போது இந்த வயசுலையான்னு நம்மளை நக்கல் பண்ணாமல், நம்மள இது நடக்காதுன்னு சொல்லி ஊக்குவிக்காமல் வேணான்னு சொல்லி தடுக்கிறவங்க நம்மளோட நண்பர்கள் அல்ல. சரி வா, நானும் கம்பெனி கொடுக்குறேன், எனக்கும் ரொம்ப நாளாக டான்ஸ் கற்றுக்கணும், நான் வரேன். இல்லை நீ உன் கூட நான் வரேன், நீ டான்ஸ் ஆடு நான் பார்க்குறேன். அந்த மாதிரி நம்மளை துணை கொடுக்கணும், சப்போர்ட் கொடுக்கணும், என்கரேஜ் பண்ணணும். அதுதான் மெய்யான நட்புகள். அந்த மாதிரி நட்புகள் நம்மளோட இருக்கும்போது நம்மளால் எது வேணுமாலும் செய்ய முடியும். இல்லை சும்மா வச்சுக்கும் உக்காந்து மகிழ்ச்சியாக பேசுகிறதுக்கு இந்த நட்புறவுகள் வேணும். இதை நம்ம இப்போ இருந்தே உருவாக்கி அதை எவ்வளோ வயசானாலும் அதோட பயணிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப விஷயங்களில் துணையாக இருக்கும். அதனால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த முதுமையை நினச்சி வருந்தாமல் அழகாக முதுமையை நோக்கி போவோம். எவ்வளோ வயசானாலும் நம்ம பேர பிள்ளைங்க வந்துட்டு நம்மளை பார்த்து பொறாமப்படட்டும், என்ன பாட்டி இந்த வயசுல நீ இப்படிலாம் இருக்கியேன்னு. அந்த நிலையை தொடணும், கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்துகிறேன். நன்றி.